Pavithra நான் ஃப்ளவர் நினைச்சாடா, ஃபயர்டா, என்னடா டைலாக்லாம் மாசா விடுறீங்க, ஏன் மாசா டைலாக்லாம் விடலப்பா. சார் நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. சார் இந்த ப்ரமோல பார்த்தா வீட்டுக்குள்ள பவித்ராக்கான ஃபேமிலி வராங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் இது எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்காங்க. அந்த டான்ஸ் கூட சேர்த்து அனுப்பிவிட்டாங்களா இல்ல என்ன சம்திங் தெரியல. ஆனா எல்லாருமே வெளியே உட்காந்து ஏதோ டான்ஸ் ஆடுற மாதிரி தான் நின்னுட்டு இருக்காங்க. சடனா பார்த்தா கதவு திறக்குது, எல்லாம் ஆச்சரியமா எட்டி பாக்குறேன். ஆஹா யாரோட ஃபேமிலி வராங்கடான்னு சொல்லி எட்டி பார்த்தா பவித்ராக்கான ஃபேமிலி வராங்க. Pavithra அப்படி ஷாக் ஆயிட்டாங்க. அப்படியே Pavithra அப்படி ஷாக் ஆகி போய் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அங்க இருந்து பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அவங்க அக்கா தான் ஃபர்ஸ்ட் வராங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அக்காவும் குட்டி பசங்களும் இல்ல, அவங்க அக்கா மட்டும் தான் வந்தாங்க நினைக்கிறேன். ஏதோ சம்திங் எனக்கு கரெக்டா அந்த ப்ரொமோல தெரியல, அவங்க அக்கா மட்டும் தான் வராங்களா இல்ல எப்படி வராங்கன்னு தெரியல, இல்ல அவங்க அக்காவும் இன்னொரு தம்பி யாரும் வந்திருக்காங்களான்னு தெரியல. சம்திங் யாரும் ரெண்டு பேர் வராங்க. பார்த்து இவங்க ஷாக் ஆகி கண்ணீர் வந்து விட்டது. கண்ணீர் வந்துட்டு இருக்கும்போது இங்க யாரையும் ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. ஹக் பண்ணிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்ணாவும் ஒரு தம்பியும் வந்த மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் உள்ள இருந்து வராங்க. உள்ள இருந்து அவங்க ரெண்டு பேர் வந்தா Pavithra ஓடி போய் அந்த குட்டி பையனை கட்டி பிடிச்சா குட்டி பையனுக்கு ஒரே வருத்தம் நண்பர்களே. எப்படி குட்டி பையனுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு, நீ ஏன் ஒரு தடவை கூட கேப்டன் ஆகல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கு தம்பி, என்ன பண்ண, ஒரு 4-5 தடவையா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதாவது Pavithra சொன்னதான், அந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த முதல் நாள்ல இருந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, எனக்கு எல்லா விஷயமும் ஈஸியா கிடைக்காது, நான் எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படணும், எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கிற ஒரு விஷயம் கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டாதான் எனக்கு அந்த விஷயம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காப்ல. அந்த விஷயங்கள் எனக்கு இப்பதான் கனெக்ட் ஆகுது. அவங்க நாலாவது தடவை ட்ரை பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நாலாவது தடவை ட்ரை பண்ணியும் அவங்க மேல எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லை. முத்துக்குமரன் பண்ண ஒரு சின்ன ஃபால்ட்டால மொத்த கேப்டன்சி டாஸ்கையும் முடிச்சு விட்டு போயிட்டாங்க. ஸோ அதில் குட்டி பையன் எனக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லி சொல்றேன். அதுல கூட கொஞ்சம் பவித்ரான்னு சொல்லி அழுறாங்க. அழுதுட்டே இருக்கும்போது அம்மா வரலன்னு கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா வரலன்னு கேட்கறாங்க. அப்ப அக்கா நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சது அக்கா தான், எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ அவங்க வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு நீ பண்றது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ள போய் லிவிங் ரூம்ல உட்கார வச்சு பேசிட்டு இருக்கும்போது தான் அவங்க அம்மா ஃபோன் காலில் வராங்கன்னு நினைக்கிறேன். மேபி அவங்க அம்மாவால வர முடியலன்னு நினைக்கிறேன். சம்திங் ஃபோன் காலில் தான் வந்த மாதிரி இருக்கு. பேசுறாங்க எங்க இருந்து அம்மா அங்கிருந்து ரொம்ப பெருமையா இருக்கு, நீ சூப்பரா விளையாடுற, என்ன கொஞ்சம் செம்மையா விளையாடு அப்படின்ற மாதிரி அம்மா ஃபோன்ல பேசுறாங்க. இதுல வந்து சுத்தமா Pavithra உடஞ்சிட்டாங்க. ஆஹா என்னதான் இருந்தாலும் அம்மா பாசங்கிறது சும்மா இல்லை ப்ரோ. எப்படி பார்த்தாலுமே நம்மளாம் ஒரு 2-3 நாள் பேசாம டக்குன்னு அம்மாக்கான ஃபோன் வந்து அம்மான்னு சொல்லி நம்ம ஃபோன்ல பேர் வந்தாலும் நமக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகி வேகமா ஃபோன் எடுக்க ட்ரை பண்ணுவோம். அந்த வகையில 75-80 நாள் வந்து அம்மாக்கான குரலே கேட்காம இருக்கும்போது டக்குன்னு வந்து நேரில் பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கும்போது டக்குன்னு அந்த ஒரு ஃபோன் கால் குரல்ல வரும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ அதில் Pavithra ரொம்ப உடஞ்ச ஒரு மாதிரி, உங்களுக்காண்டி தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், உங்களை நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைக்க தான் நான் இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நான் உங்களை ப்ரௌடாக ஃபீல் பண்ண வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக Pavithra பேசிட்டு இருக்காங்க. வெளியே கூட்டு போய் உட்கார வச்சு பேசிட்டு இருக்கும்போது திருப்பி அவங்க அக்கா தான் நாங்கள் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்றோம், நீ சூப்பராக கேம் ஆடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் தான் அவங்க அண்ணன் நினைக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு கரெக்டாக தெரியல, லைவ்ல வந்தால் தான் தெரியும். ஏன்னா நேற்று இதே மாதிரி தான் விஜய் விஷாலுக்கான ஃபேமிலி பார்த்து லைட்டாக குழம்பிட்டேன். ஒன்று அம்மா இன்னொன்று அக்கா நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க அம்மா பார்க்க கொஞ்சம் எங்கே தான் இருந்தாங்க அப்படின்னு நினைச்சேன். சடனாக பார்த்தா தான் தெரிஞ்சு அவங்க பாட்டி, அவங்க தான் அம்மான்னு சொல்லிட்டு பாத்தீங்களா. நமக்கு அந்த குழப்பங்கள்லாம் இருக்கதா செய்யும். ஏன்னா டக்குன்னு யாரையும் நம்ம கெஸ் பண்ண முடியாது, யார் எப்படி இருப்பான்னு நம்மளால கெஸ் பண்ண முடியாது. இந்த இடத்துல நான் பொதுவாக சொல்றேன் அந்த அண்ணாவா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ உள்ள வந்திருக்காங்க. இல்ல Pavithraக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க. நமக்கு எந்த விஷயமும் ஈஸியா கிடைச்சிடாது, நம்ம தான் இறங்கி போராடணும், இது நம்ம காலம், நம்ம ஆட்டம், இறங்கி அடி அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷனை கொடுக்குறாங்க. குட்டுத்தா கூட கொஞ்சம் பூஸ்ட் ஆயிடுச்சு. அதில் தான் கடைசியில் அந்த குட்டு பையன் சொல்றான், கவனிச்சிங்களா, Pavithraனா ஃபிளவர் நினைச்சாடா ஃபயர்டா அப்படிங்கிற. புஷ்பா படம் பாத்தியா தம்பி? பார்ட் 2 பாத்தியாப்பா? நல்லா இருந்துச்சாப்பா? நான் இன்னும் பார்க்கல, நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுப்பா. சரி அப்பா, மொத்தத்தில் முடிச்சு விட்டாச்சு. ஸோ ஃபோட்டோ கிட்டலாம் எடுத்து வீட்டை விட்டு கிளம்பிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு Pavithra ஃபேமிலியில யார் மேல முரண்பாடு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு மஞ்சேரி மேல சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். மஞ்சேரி மேல சொன்னாங்களா இல்லை ராணோ மேல கொண்டு சொன்னாங்களா தெரியல. ஐயோ ராணோன்னு தான் ஞாபகம் வருது ப்ரோ. வீட்டுக்குள்ள ராணோக்கான ஃபேமிலி வந்தாங்க ப்ரோ. ஐயோ ஐயோ அம்மா, அந்த ஃபேமிலி தான் ப்ரோ உண்மையான ஃபேமிலி. சத்தியமா சொல்றேன். நம்ம ஃபேமிலிக்குள்ள ரொம்ப ஜாலியான ஃபேமிலியா இருந்தா சிப்ளிங்ஸ்லாம் மாத்தி மாத்தி நிறைய விஷயத்துக்கு அடிச்சுப்போம். அந்த விஷயங்களுக்கு வீட்டுக்குள்ள உட்காந்து அடிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரி ஒரு ஃபன்னா போயிட்டு இருந்துச்சு. அதை அடுத்த வீட்டுல ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்றேன். ஸோ ஒரு மாதிரி Pavithra ஃபேமிலி வந்துட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு Pavithra ஃபேமிலி வந்து மஞ்சரி இல்லைன்னா அவங்க பேர் என்ன ராணோ, ரெண்டு பேர் மேலதான் முரண்பாடு இருக்குன்னு ஏதாவது சம்திங் சொல்லியிருப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த மோட்டிவேஷன் எடுத்துக்கிட்டு Pavithra வரப்போற வாரத்துல இருக்க அந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்ல கொஞ்சம் பூஸ்டா விளையாடுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க மணி பாக்ஸ் எடுக்க ரெடியா இருக்காங்க. பணப்பெட்டிக்கு இந்த வாட்டி பணப்பெட்டிக்கு தான் போட்டி ப்ரோ. எல்லா வருஷமும் கப்புக்கு போட்டி இருக்கும் ஓகேவா, பட் இந்த வருஷம் மட்டும் பணப்பெட்டிக்கு போட்டி, பயங்கரமா போட்டி இருக்கு போது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா மாத்தி மாத்தி பூரா போயிடும், இவ்வளவு வந்தா எடுத்துருவேன், அவ்வளவு வந்தா எடுத்துருவேன், எப்போ வைப்பாங்க, எங்க வைப்பாங்க, இங்க வைப்பாங்களா அங்க வைப்பாங்களா, எவ்வளவு நேரம் இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த பணப்பெட்டியை மட்டுமே யோசிச்சுட்டு இருக்காங்க ஓகேவா. எல்லாருமே பணப்பெட்டி தான் யோசிக்கிறாங்க. அந்த வகையில Pavithra கூட பணப்பெட்டி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ஓகேவா. அவங்க ஒரு இடத்துல சொல்லவே செஞ்சுட்டாங்க ப்ரோ, ஓப்பனா சொல்லிட்டாங்க. பணப்பெட்டி எப்போ வைப்பாங்க, டிக்கெட் ஃபினால எப்போ வரும், பணப்பெட்டி எடுத்தா டிக்கெட் ஃபினால் எடுக்கலாமா, டிக்கெட் ஃபினால வின் பண்ணா பணப்பெட்டி எடுக்கலாமா அப்படின்னு மாதிரி குழம்பி குழம்பி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே குழப்பிட்டாங்க. அந்த வகையில எல்லாரும் சொல்லிட்டாங்க வரப்போற வாரம் டிக்கெட் ஃபினாலே, அதுக்கு அடுத்த வாரம் தான் பணப்பெட்டி வைப்பாங்கன்னு. அங்க ஒரு தெளிவா ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. அப்ப டிக்கெட் ஃபினால வின் பண்ணிட்டா பணப்பெட்டி எடுக்கலாம்ல, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கேட்டா அதெல்லாம் பிரச்சனை இல்லைமா, நீ எடுக்கணும்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஆனா Pavithraவோட அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா? ஒரு 25 lakhs அவங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு 25 lakhsக்கு மேல வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா அந்த அமௌண்ட் எடுத்துருவேன்னு சொல்லி ஓப்பனா சொல்லிட்டாங்க ஓகேவா. 25 lakhs அப்படிங்கிறது நீங்க குறைஞ்ச அமௌண்ட் நினைச்சீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. அதை வைப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க டிமாண்டை பார்த்தா எனக்கு என்னமோ 3 லட்சம் 4 லட்சத்துல எவனா பிச்சுட்டு தூக்கிட்டு போயிருவான்னு தான் எனக்கு தோணுது ஓகேவா. அந்த லெவலுக்கு பணப்பெட்டிக்கு பயங்கர டிமாண்ட் போயிட்டு இருக்கு, பயங்கர டிமாண்ட். எனக்கு தெரிஞ்சு சீசன் 6 நினைக்கிறேன், கதிரவன் சீசன் வந்து சீசன் 6 தான். ஆமா, அந்த சீசன்ல கதிரவன் அவர்கள் வந்து 3 லட்சமோ 4 லட்சத்துல சட்டுன்னு அத்துட்டு போயிருப்பாப்ல ஓகேவா. பை தொங்க விட்டுருவாப்ல, பை கிரு கிரு கிருன்னு அறுத்துருப்பாப்ல. ஸோ அதே மாதிரி எனக்கு என்னமோ இந்த வாட்டி ஏதாவது பணப்பெட்டி வைக்க போறாங்க, இல்லைன்னா பை தொங்க விட போறாங்க, இல்ல ஏதோ சம்திங் இருக்க போது யாரோ ஒருத்தர் அவசர அவசரமா பொத்துட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்ப போறாங்க அப்படின்னு என்னால் உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளவு பேர் இந்த பணத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஆஃப் எல்லாத்துக்கும் காசு தான். இதை பணத்துக்கு அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு நீங்க உடனே அந்த மாதிரி நினைச்சுக்காதீங்க. அந்த பணப்பெட்டிக்கு சொன்னேன் ஓகேவா. ஸோ பணப்பெட்டிக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன் ப்ரோ, இந்த வீட்டில் டைட்டில் வின் பண்ணவனுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது அவன் பக்கத்துல ஸ்டேஜில் கை தூக்குற நிற்பார்ல, அவருக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் டைட்டில் வின்னரும் கிடையாது, அவர் ரன்னரும் கிடையாது, அவர் எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஏன்னா அவர் வந்து டம்மி தான் என்ன பொறுத்த வரைக்கும். ரெண்டாவதா எவன் ஒருத்தன் பணப்பெட்டி எடுக்கானோ அவன் தான் ரன்னர். உண்மையா பார்க்க போனா அந்த பிக் பாஸ் ஷோல அதுதான் உண்மை. ஓகேவா? ஸோ யார் பணப்பெட்டி எடுக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான ரன்னர். ஏன்னா அங்க ஸ்டேஜில் போய் நிற்கிறவனுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுப்பாங்களான்னு கேட்டா வாய்ப்புகள் கிடையாது. இந்த மேட்ச்ல எல்லாம் வைப்பாங்களா, கிரிக்கெட் மேட்ச் வாலிபால் மேட்ச்லாம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் 30,000, இரண்டாவது பிரைஸ் 40, 20,000 அப்பெல்லாம் வைக்க மாட்டாங்க. அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. ஒன்னு வின் பண்றியா அவனுக்கு 50 லட்சம் புடி, டாக்ஸ் எல்லாம் போக மிச்சம் கொடுப்பான். இல்லையா வின் பண்ணலையா பக்கத்துல ஸ்டேஜ்ல நிற்கிறியா அந்த கையை கூட கிளம்பு அப்படின்னு மாதிரி முடிச்சிருவாங்க. அதனால வீட்டுக்குள்ள யார் அந்த பணப்பெட்டி எடுக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான ரன்னர் அப். ஓகேவா? ஸோ அதனால பணப்பெட்டி எடுக்கிறது வந்து குறைஞ்ச விஷயங்கள்லாம் கிடையாது. அது வந்து ரொம்ப பயந்து போயிட்ட ஒரு மாதிரி இது தேவையில்லாத முடிவு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பணப்பெட்டி எடுக்கிறது இருக்கிறதுல ரொம்ப ஒரு கிளவரான மூவ் தான் நான் சொல்லுவேன். லாஸ்ட் சீசன் பூர்ணிமா பண்ணாங்களா, ஓட்டுக்களே இல்லாம நெகட்டிவ் மட்டும் வச்சிருந்த பூர்ணிமா 16 லட்சமா ஏதோ சம்திங் எடுத்துட்டு கிளம்புனாங்களா வீட்டை விட்டு. அதுதான் மாஸ். அப்படியே அதுதான் மாஸ். ஸோ அந்த சீனை யார் பண்றான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் போட்டிகள் இருக்கு. ஆனா ஃபேமிலி வந்து ஒருவேளை உசுப்பேத்தி விட்டு டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணி நீ ஃபினாலே வரத்துக்கு ரன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பணப்பெட்டிக்கு அவங்க போட்டி போட மாட்டாங்க. ஏன்னா மற்ற ஃபேமிலிலாம் பெருசா எனக்கு தெரிஞ்சு ஒரு சில ஃபேமிலி வந்து பணப்பெட்டிக்கு குழு கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. நேற்று கூட ஏதோ விஷாலுக்கா இல்லை யாருக்கோ சொன்னாங்க, விஷாலுக்கு இல்லை சார், ஏதோ ஒரு ஃபேமிலி யாருக்கோ சொன்னதா சொன்னாங்க, மஞ்சரிக்கு நினைக்கிறேன். ஏதோ ஃபேமிலி யார்கிட்டயே சொல்லியிருக்கதா ஒரு நியூஸ் வந்துச்சு. அது எவ்வளோக்குள்ள உண்மை நமக்கு தெரியல. ஆனா அது நல்ல மூணு தான் நான் சொல்லுவேன் ப்ரோ. என்ன பொறுத்தவரை ஒரு நல்ல மூ. இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க பணப்பெட்டி எடுத்துட்டாங்க, அதெல்லாம் ரெண்டாவது எடுத்துட்டானா அவன் தான் ரன்னர் அப். சரியா? ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த குட்டி பையன் கொடுக்குற பூஸ்ட்டுக்கெல்லாம் Pavithra வந்து பணப்பெட்டி பக்கத்துலேயே போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பணப்பெட்டிக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 பேர் போட்டி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். 3-4 பேர். அருண் அவர்கள் போட்டி போட வாய்ப்பு இருக்கு. விஜய் விஷால் கண்டிப்பாக போட்டி போடுவான். அன்சித் அவர்கள் வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா கண்டிப்பா போட்டி போடுவாங்க. அதே மாதிரி ஜெஃப்ரி அவர்கள் வீட்டுக்குள்ள இருந்தா கண்டிப்பா போட்டி போடுவாங்க. அடுத்ததை பார்த்தா எனக்கு தெரிஞ்ச சௌந்தர்யா அவர்களும் போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏதோ ஒரு வகையில் எனக்கு சொல்லிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மாதிரி நல்லா தான் போகுது. ஆனால் ஃபேமிலி ரவுண்டு மாதிரி இல்லை, ஒரு ஃப்ரீஸ் இல்லை, ஒரு பாட்டு இல்லை, ஒரு என்ட்ரி இல்லை, கரெக்டான ஒன்றுமே இல்லை. சரியா? ரொம்ப மொக்கையாக இருக்குது. உங்களுக்கு எப்படின்னு தெரில. எனக்கு பர்சனலாக இந்த சீசனில் இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் பிடிக்கல. நான் ஃபேமிலிஸ் யாரையுமே குறை சொல்ல, அந்த ஆர்கனைஸ் பண்ணுறது, வீட்டுக்குள்ள விடுறது, ஒரு பாட்டை போட்டு விடுறது, உள்ள ஃப்ரீஸ் பண்ணுறது, அந்த விஷயங்கள் எதுவுமே பெருசாக ஒரு இந்த ஷோ வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி இருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகளே கிடையாது. ரொம்ப போரிங்காக போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல லீவ் எடுத்துக்கலான்னு இருக்கேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஃப்ளவர் சி ஃபயர் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.